வணக்கம். அடியேன் ஜோதிடர் புதன் V.sivasubramanian. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? புது வருஷம் பிறந்திருக்கு, சந்தோஷமாக புது வருஷத்தை கொண்டாடி இருப்பீங்கன்னு நாங்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறோம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருங்க, வாழ்த்துக்கள். பொதுவாக வந்துங்க ஜோதிடத்தில் எத்தனையோ விதங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் வந்துங்க நமக்கு பாரம்பரிய முறையில் நம்ம ஜோதிடம் சித்தர்களுடைய அருளாசிகள், மகா பெரியவா அருளாசிகள், ஞானிகளின் வரம் பெற்று தீட்சை பெற்று ஜாதகம் நாம் சிறப்பாக பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்துங்க உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுறதில்லை. நீங்கள் ஜாதகத்தில் வந்துங்க நீங்கள் யாராக இருந்தாலும் கட்டங்களில் வந்துங்க என்ன இருக்கோ அதை நான் உண்மையாக சொல்லிடுவேன். அப்படித்தான் நான் ஜாதகம் பார்த்துட்ருக்கிறேன். ஏதாவது ஒன்று சொன்னால் பார்க்க வந்தவங்க சங்கடப்படுவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல எல்லாம் வந்துங்க ஜாதகத்தை நான் என்றைக்குமே மூடி மறைக்கிறது இல்லை. அதனால் எப்போ வேணாலும் அடியனை நீங்கள் சந்திக்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், நல்ல ஒரு முன்னேற்ற பாதையில் நீங்கள் வழி நடந்து வாழலாம். இப்போ எல்லாருமே நல்லவர், மனிதரில் மாணிக்கம். எல்லாருமே நல்லா இருங்க. நீங்கள் நல்லதை பாருங்க, நல்லதை பேசுங்க, நல்லவர்களோட சேருங்க. ஒரு பாட்டு இருக்குங்க, நல்லவரோடு சேராவிட்டாலும் நாமம் சொல்ல தெரிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற கலியுகத்தில் வந்துங்க நீங்கள் என்னதான் போராடினாலும் ஜெயிக்கிறது கஷ்டம். அப்போ எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு வந்துங்க பக்தி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த பக்தி வந்துங்க உங்களுக்கு பக்தியின் மூலமாக உங்களுக்கு சக்தி கிடைக்கும். அந்த சக்தினால நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதுக்காகத்தான் வந்துங்க நம்ம ஆன்மீக வழிபாடு, இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத நம்ம முறையாக வழிபாடு பண்ணிட்டு இருக்கணும். குடும்பத்தோடு சேர்ந்து கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துங்க ஜோதிடம் சொல்லுது. அப்படி இருக்கிறதுனாலங்க முடிஞ்ச வரைக்கும் வந்துங்க யாரோ எப்படியோ போயிட்டு போகிறாங்க, நாம் அதையெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. அவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க அப்படி பண்ணுறாங்க, அவங்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கேள்வி கலியுகத்தில் இருந்துட்டு தான் இருக்கு. ஆனால் நீங்கள் என்னதான் பாருங்க, கடைசியில் கடவுள் வந்து உங்களை என்றைக்குமே கைவிட மாட்டார். எது நடந்தாலும் சரிங்க, நீங்கள் அவரை நம்பி இருங்க, அவங்க நிச்சயமாக உங்களுக்கு வந்துங்க கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுப்பார். அது காலம் அறிந்து உங்களுக்கு கிடைக்கும். பருவத்தே பயிர் செய் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாங்க. அதனால் வந்துங்க ஒன்பது கோள்கள் அப்படிங்கிற அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள், இருபத்தேழு நட்சத்திரம், நூற்றி எட்டு பாதம் அப்படிங்கிற அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்துங்க ஜாதகம் செயல்பட்டு இருக்குது. உலக மக்கள் அனைவருமே வந்துங்க இந்த அடிப்படையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது தெரியறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை, சத்தியமான உண்மை. புரிஞ்சுக்கிறது இல்லை. எல்லாமே வந்துங்க விட்டில் பூச்சியாவே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தொட்டா சுடுங்க, அது அவங்களுக்கு தொட்ட பிறகு தான் தெரியுது. சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. சின்னவங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும். அதனால வந்துங்க நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னாங்க, ஜோதிடர் அதாவது வந்து அடியன் நான் உங்கள் கூட வருவேன், நான் உங்கள் கூட தான் இருப்பேன், உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீங்கள் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய விருப்பம். ஒரு சின்ன விஷயம் பாருங்க, ஒரு ஆலமரம் இருந்தாலும் சரிங்க, ஒரு அரச மரம் இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நிழலை தரும். அந்த மரத்தை நம்பிங்க உங்கள் குடும்பமே அங்கே போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உக்காந்து ஒரு இளைப்பாரி உங்களுக்கு வந்துங்க அந்த கஷ்டமெல்லாம் ஒரு டயர்ட்னஸ் அது வந்து ரிலீஸ் ஆகி மீண்டும் நீங்கள் வந்து வீட்டுக்கு போகலாம். அந்த மாதிரி வந்துங்க மரத்தினுடைய அந்த அருமை பெருமை உங்களுக்கு தெரியும். அது மாதிரி வந்துங்க ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடன் அவருக்கு வந்துங்க மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வழிகாட்டி அப்படிங்கிறது ஒருத்தர் இருக்கணும். அவர் ஒருத்தரை நீங்கள் ஏற்படுத்திட்டா தான், நம்பிக்கையாக வச்சுட்டா தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். தனி மரம் தோப்பாகாதுங்க. நீங்கள் தனிச்சு எங்கே போனாலும் உங்களால் வந்துங்க சிறப்பாக அதில் ஜெயிக்க முடியாது. அப்பவும் ஒரு இடத்துல ஒரு கேள்வி வந்துடும். அதனால் தயவு செய்துங்க அடியேனை உங்களோட நீங்கள் வச்சுக்குங்க. நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறேன். எந்த கேள்வி கேட்டாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். அடியனுக்கு அடியனுடைய நண்பருக்கு நீங்கள் வந்து தொலைபேசி எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் கூடவே நான் இருப்பேன் அப்படிங்கிறத உறுதி கூறுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பலன்கள் வந்துங்க நம்ம பொதுவாக பார்க்கலாம். இப்போ மேச ராசி வந்துங்க தலைமை பண்பு நிறைந்த ராசி. அவர் வந்து தலைவன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒன்றாவது ராசிங்க. அந்த ராசியில வந்து பார்த்தீங்கன்னா முருகன் இருக்கிறாருங்க, சரஸ்வதி இருக்கிறாங்க, துர்க்கை அம்மன் இருக்கிறாங்க, அதே சமயம் ருத்ரன் சிவனும் இருக்கிறார். பொதுவாக வந்துங்க அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்துங்க அதிதேவதை சரஸ்வதி, அதே சமயம் பரணி நட்சத்திரத்துக்கு அதிதேவதை வந்துங்க துர்க்கை அம்மன், அதே சமயம் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்துங்க அதிதேவதை ருத்ரன். இந்த அடிப்படையில் வந்துங்க அந்த ராசி இயங்கிட்டு இருக்குது. அந்த ராசியில பிறந்தவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு மட்டும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். அதாவது வந்துங்க திசா புத்தியின் அடிப்படையில் அவங்க இருப்பாங்க. அவங்கள வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அது திசா புத்தி தான். நிறைய பேர் வந்துங்க கன்ஃபியூஸ் பண்றாங்க, குழப்பி விடுறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எந்த திசை உங்களுக்கு நடக்குதோ அந்த திசையினுடைய அடிப்படையில் தான் நீங்க போயிட்டு இருப்பீங்க. நீங்க உங்களுக்கு எது சொன்னாலும் உங்களுக்கு காதும் கூட கேட்காது. அந்த அடிப்படையில் வந்துங்க தயவு செய்து நீங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா இருக்கிறாருங்க, அவர் வந்து சாமி கும்பிட்றதில்ல, கோயிலுக்கு போறதில்ல, அவரும் நல்லா இருக்கிறார். ஆனால் நாங்கள் வந்துங்க விழுந்து விழுந்து கும்பிட்றோம், ஆனால் நாங்கள் கஷ்டம் தானே படுறோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. நியாயமான கேள்வி தான். ஆனால் பக்கத்து வீட்லேயே என்னைக்கும் மழை பெய்யாதுங்க, உங்கள் காட்டுக்கும் ஒரு நாளைக்கு மழை பெய்யும். அந்த சக்தி யார்கிட்ட இருக்கு? கடவுள்கிட்ட இருக்கு.
அதனால வந்துங்க நம்பிக்கையோடு இருங்க, நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. இந்த வருடம் வந்துங்க மேசராசிக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வந்து இருக்கு. அது அவங்க அவங்களுடைய திசாபுத்தியின் அடிப்படையில் நிச்சயமாக நடக்கும். அதுக்காக எல்லாருக்கும் நடக்கும்னு நினச்சிக்காதீங்க. ஆகையினால வந்துங்க அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இந்த அடிப்படையில் வந்துங்க மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள். காலம் அறிந்து பருவம் அறிந்து பருவத்தே பயிர் செய் அப்படிங்கிற மாதிரி வந்துங்க உங்களுக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னா அந்த காலம் வந்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா நாம எடுத்துக்கலாம். இப்போ வந்துங்க உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியில் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். அப்படி இருக்கிற போதுங்க சகோதர ஸ்தானமான மூன்றாம் இடம், அதே சமயம் விரயஸ்தானம் பனிரெண்டாம் இடம், அங்கே வந்து ராகு பகவான் இருக்கிறாருங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, ஆறாம் இடம் ரோகஸ்தானம், கடன் ஸ்தானம், அந்த இடத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. இப்போ எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, இவ்வளோ நாள் அங்கே தானே இருந்தாங்க, எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி. இனி அடுத்த முறை என்ன நடக்குதுங்க, கேது வந்து சிம்மத்துக்கு வர்றாருங்க, ராகு பகவான் கும்பத்துக்கு வர்றாரு, அப்போ குரு பகவான் வந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த அடிப்படையில் வந்துங்க உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக வரும். இப்போ பாருங்க, ஒவ்வொரு அதிபதிகள் வந்து ஒவ்வொரு ராசிக்கு நல்லது செய்ய மாட்டாங்க, அது தீர்க்கமான உண்மை. அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் வந்துங்க மேச ராசிக்கு நன்மை செய்யறது இல்லை. காரணம், மேச ராசியில சனீஸ்வரன் வந்துங்க நீசம் பெற்றிருக்கிறார். ஆனால் இன்னைக்கு வந்துங்க கும்பராசியில வந்துங்க சனீஸ்வரன் வீற்றிருக்கிறார். அவருடைய சொந்த வீடு கும்பராசி. அந்த ராசியில சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறார். ஆட்சியில் இருந்துட்டுங்க இன்னைக்கு வந்து மேச ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். அதனால வந்துங்க இவர் வேலைக்காரன், மூலக்காரன், சட்டநாதன், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கடைபிடிக்கக்கூடிய சனீஸ்வரன் வந்துங்க மூன்றாம் பார்வையை மேசராசியை பார்க்கிறார். அதே வந்துங்க குரு பயிற்சிக்கு பின்னாடிங்க குரு பகவான் வந்துங்க இந்த சனி பகவானை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு கும்பத்தில் இருக்கின்ற சனீஸ்வரனை குரு பகவான் தட்சிணாமூர்த்தி பார்க்கிறார். இந்த பார்வைகள் வந்துங்க மிகவும் என்கரேஜ் கிடைக்கும், அதாவது வந்துங்க ஃபுல் பவர் கிடைக்கும். அந்த பவர் கிடைக்கும் போதுங்க ஒளி பிறக்கும். அந்த ஒளியினால உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என்பதை நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அதனால தயவு செய்துங்க நம்பிக்கையோடு இருங்க, சந்தோஷமா இருப்பீங்க. அடியேன் உங்களை எல்லாரையுமே வந்துங்க வாழ்த்துறேன். நீங்கள் நல்லா இருப்பீங்க. தயவு செய்து கவலைப்பட வேண்டாமுங்க. நல்ல மாற்றத்துக்கு உங்களை வந்து எதிர்கொண்டு நல்லதை சாப்பிடுங்க, நல்லதை பாருங்க, நல்லதை கேளுங்க, நல்லவங்க கூட சேருங்க, கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.